Welcome to Tamil Health Tips. என்னோட பேர் மனோ. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பீர் குடிப்பவராக இருந்தால் கண்டிப்பாக ஆண்மை குறைவு ஏற்படும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். நீங்கள் தினமும் பார் சென்று பீர் சாப்பிட்டு அதுக்கு சைடிஷாக கடலை சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பயன்படும். பீர், wine, கடலை இவைகளில் கலக்கப்படும் ரசாயனமானது ஆண்களின் உயிரணுக்களை கணிசமான அளவுக்கு குறைத்துவிடும். அவர்களுக்கு சந்ததி உருவாகும் வாய்ப்பையை குறைக்கிறது என்று சமீபத்திய ஆய்வு ஒன்று முடிவு தெரிவித்துள்ளது. ஆண்களுக்கு ஏற்படும் விந்தணு குறைபாடு, மலட்டுத்தன்மை குறித்து cambridge பல்கலைக்கழகம் ஆய்வு மேற்கொண்டது. அதில் உடனடி காஃபி பவுடர் வாங்கி காஃபி போட்டு குடித்தால் கூட இந்த சிக்கல் வருகிறது என ஆய்வு முடிவு தெரிவித்துள்ளது. இந்த பொருட்களில் உள்ள ஒரு வகையான அமிலமே இந்த குறைபாடு ஏற்பட காரணம் என்று ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். பைட்டோஸ்ட்ரோஜன்ஸ் எனப்படும் ஒரு மூலக்கூறு தான் சிவப்பு wine, பீர், கடலை போன்ற உணவுகளில் அதிகமாக இருப்பதாகவும், உடலில் இந்த மூலக்கூறு அதிகரிக்கும் போது அது ஆண்களின் உயிரணுக்களை நீர்த்து போக செய்து அவர்களுடைய உயிரணு எண்ணிக்கையை அளிக்கிறது என்று தெரிய வந்துள்ளது. இந்த பழக்கங்களில் ஈடுபட்டு வரும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தங்கள் உயிரணுக்களை இழப்பதுடன் வருங்கால தலைமுறையையும் ஆரோக்கியமற்றவர்களாக உருவாக்குகின்றனர் என்று இந்த ஆய்வை மேற்கொண்ட மருத்துவர் கண்டர் குஹேல் தெரிவித்துள்ளார். மது பழக்கங்கள் உடலின் உறுப்புகளை பாதிக்கும் எனும் நிலையையும் தாண்டி ஆண்மையை பாதிப்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்குமே மாபெரும் எச்சரிக்கை என அவர் கூறியுள்ளார். இந்த ஆய்வானது மது மற்றும் பீர் பிரியர்களிடையே அதிர்ச்சி அலைகளை உருவாக்கியுள்ளது. இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் இந்த Tamil Health Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.